Sirakadikka Aasai serial Shruthi யாரு, அவங்களுக்கும் ஆலியா மானசாவுக்கும் என்ன உறவு, இவங்க இந்த வாய்ப்புக்காக இவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்கிறாங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் ஸ்ருதி கேரக்டர் பண்ணிகிட்ருக்கிற நடிகையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா பிரீதா ரெட்டி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் வந்துட்டு பலருடைய திட்டுகளையுமே வாங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க ஸ்ருதி அப்படிங்கிற கேரக்டரில். ஆக்சுவலாக இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியலே நம்பர் 1 இடத்துல இருக்குது. அதனால் இதில் நடிக்கிற நடிகர்கள் பற்றின செய்திகளுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. ஆக்சுவலாக ஸ்ருதி இந்த சீரியலில் வந்ததுக்கப்புறமா சீரியல் எதிர்பாராத வேகம் எடுத்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனாலும் பணக்கார வீட்டு பெண்ணாக இருக்கிற ஸ்ருதி யார், எப்படி இந்த சீரியலில் நுழைந்தாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். ஸோ அந்த வகையில் ஸ்ருதியோட நிஜ பேர் பார்த்தீங்கன்னா பிரீதா ரெட்டி தான். இவங்களுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம். அதே போல் அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் விவசாயிகள் தானா. விவசாயம் செஞ்சு கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்த பிரீதாவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு நடிகையாகணும் அப்படிங்கிறது தான் ஆசையாம். அதுக்கு காரணம் அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு பிரபலமான நபராக இருந்ததுனால அவர்கிட்ட பல பிரபல நடிகர்கள் நடிகைகள் வந்து ஃபோட்டோ எடுத்துக்குவாங்களாம். அப்போது அந்த நடிகர்கள் நடிகைகளோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அதிகமான மக்களும் அங்கே கூடிடுவாங்களாம். ஸோ இதெல்லாமே குழந்தையா இருக்கும்போதே பார்த்து பார்த்து வளர்ந்த பிரீதாவுக்கு பார்த்தீங்கன்னா தானும் இதே போல் ஒரு செலிப்ரிட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசை வந்திருக்குது. தன்னோடையும் குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 பேராச்சும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் அவங்க சின்ன வயசுலேருந்தே ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அதன்படி தான் இவங்க காலேஜ் படிப்பை முடித்ததுமே சினிமாவில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்களுக்குமே வாய்ப்பு தேடி போயிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே சரியாக அமையலையாம். அதோட அம்மா அப்பாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா படிப்பு செலவையும் இவங்களே பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. அதாவது அந்த நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் வேலையும் பார்த்து தன்னுடைய படிப்பை முடிச்சிருக்கிறாங்க. அப்போது சினிமா வாய்ப்பு கிடைக்காததுனால சின்ன திரையில் தன்னுடைய கவனத்தை செலுத்தியிருக்கிறாங்க. ஆனால் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்திருக்குது. அதாவது சிலர் இவங்க கிட்ட டைரக்டாகவே அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து கேட்டிருக்கிறாங்க. அதோட ஒரு இயக்குனர் இவங்க கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தயாராக இல்லாமல் இருந்தால் எதுக்காக இங்கே வரீங்க இந்த மாதிரியா எல்லாம் பேசியிருந்தாங்களாம். அதுக்கு ஸ்ருதி அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் எனக்கு இந்த வாய்ப்பு வரணும் அப்படின்னா எனக்கு அது தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரியா இவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த சினிமா ஆசையெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய வேலையில் கவனம் செலுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஜய் டிவியில் காற்றுக்கு என்ன வேலி சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்குது. அந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் முடிவடைய போகுது, இனி அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சன் டிவி இனியா சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிருக்குது. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்காக ஆலியா மானசாவினருடைய கணவரோட தங்கையாக இவங்க நடிச்சிட்ருப்பாங்க. அந்த சீரியலுமே நல்லா போயிட்டு இருந்த நேரத்தில் தான் இவங்களுக்கு சிறகடிக்க ஆசை சீரியலுக்கான வாய்ப்பு வந்திருக்குது.
ஆனால் இவங்க கொஞ்சம் குண்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும், சிறகடிக்க ஆசை ஸ்ருதி கேரக்டருக்கு இன்னும் கொஞ்சம் ஒல்லியாக வேணும் அப்படிங்கிற மாதிரியாவும் இயக்குனர் சொன்னதால் இவங்க 10 கிலோ எடையை குறைத்து இந்த சீரியலை வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சதாலேயோ என்னவோ தெரியல, இப்போது மக்கள் மனசுலையும் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ருதியாவே இடம் பிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு இப்போ ஸ்ருதியை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பிடிச்சிருக்குது. ஆக்சுவலாக அவங்க உண்மையான பெயர் கூட தெரியாமல் ஸ்ருதி அப்படிங்கிற பெயரில் தான் இவங்க இப்போ மக்களோட மனசில் வாழ்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.